அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العليم. وقال نبينا عليه الصلاة والسلام: من سلم المسلمون من لسانه ويده، أو كما قال عليه الصلاة والسلام. அன்பானவர்களே, அல்லாஹும் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள் மீதும் அவர்களின் வழிவந்த சத்திய தோழர்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், குறிப்பாக இந்த உம்மத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பானவர்களே, இன்றைக்கு உலகம் முழுக்க ஒரே விஷயத்தை எல்லா மக்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அதிலும் குறிப்பாக பலஸ்தீன் காசா மக்களுக்காக வேண்டி இன்றைக்கு எல்லா கண்ட்ரிகளிலும் எல்லா நாடுகளிலும், குறிப்பாக இந்திய இந்திய இந்த இந்திய திருநாட்டிலே, குறிப்பாக தமிழகத்தில் ஆங்காங்கே எல்லா மக்களும் அந்த காசா மக்களுக்காக வேண்டி வீதிகளில் இறங்கி போராட்டம், ஆர்ப்பாட்டம், மாநாடு என்கிற ரீதியில் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற விஷயத்துக்காக வேண்டி எல்லா மக்களும் தங்களுடைய கருத்துக்களை தற்சமயம் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு மனிதன் என்று சொன்னால் அவன் மனிதாபிமானத்தோடு தான் நடக்க வேண்டும். மனிதாபிமானம் மீறிய செயல்கள் எதுவும் செய்துவிடக் கூடாது என்கிற விஷயத்துக்காக வேண்டி எல்லா மக்களும் காசா மக்களுக்காக வேண்டி போராடக்கூடிய நிலை இன்றைக்கு உலக மக்கள் எல்லோரும் அந்த மக்களுக்காக வேண்டி எதிர்குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா, இஸ்ரேல் இந்த இரண்டு நாடுகளை தவிர இன்னும் குறிப்பாக ஒரு சில அரபு நாடுகளும் இதில் உள்ளே வரவில்லை என்பதுதான் அது மிகப்பெரிய ஒரு வேதனை அளிக்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அருள்கொடையாக அனுப்பப்பட்ட முஹம்மது நபி, நபி நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கு அருட்கொடை அனுப்பப்பட்டாங்க. அவங்க மனிதாபிமானம்னா என்ன என்பதை இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு மனிதன் மனிதனாக வாழ்வதும் ஒரு மனிதன் மரண மனிதனாக மரணிப்பதும் இந்த இஸ்லாத்திலே தான். அண்டை வீட்டுக்காரன் பசியில் இருக்க தான் மட்டும் புசிப்பவன் உண்மையான முஃமின் கிடையாது என்று சொன்னார்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகையினால மனிதாபிமானம்னா என்ன என்பதை முதல்ல இந்த அமெரிக்காவும் இந்த இஸ்ரேல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த யகூதிகள் முதலில் அவங்க தான் முதல்ல படிக்கணும். ஒரு உயிர் எந்த அளவுக்கு மிக முக்கியமானது அப்படிங்கிறத, மனிதாபிமானம் எந்த அளவுக்கு மிக முக்கியமானது என்பதை இந்த ரெண்டு நாடு முதல்ல படிக்கணும். மிகப்பெரிய ஒரு அழிச்சாட்டியம், மிகப்பெரிய ஒரு அக்கிரமம் பிடித்து திரிகிறார்கள் இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும். இன்னும் இவர்களோடு யாரெல்லாம் கைகோத்து நிற்கிறார்களோ அவர்களும் அல்லாஹ்வுடைய தண்டனையை எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அநீதம் செய்யக்கூடியவர்களை நாம் சிறிது சிறிதாக பிடிப்போம் என்று குர்ஆன்ல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான். சனஸ்ததிர்ஜுஹும் மின் ஹைசு லா யஅலமூன். அநீதம் செய்யக்கூடியவர்களை நாம் சிறிது சிறிதாக பிடிப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய குரலுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப இந்த உலகத்துல மனிதனாக பிறந்த நீ மனிதாபிமானத்தோடு நடக்கடா நடக்கல அப்படின்னு சொன்னா அதை விட ஒரு பெரிய ஒரு கை செய்த ஒரு எதுவும் இல்லை. இன்னைக்கு சினிமா துறையில் இருக்கக்கூடிய மக்கள், அதிலும் குறிப்பாக அரசியல் பிரமுகர்கள், அரசியல் இருக்கக்கூடிய தலைவர்கள் முதல் கொண்டு இன்னைக்கு வீதியில வந்து காசா மக்களுக்காக வேண்டி அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க, தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க அப்படின்னா அவர்கள் எல்லோருக்கும் மனிதாபிமானம் இருக்கு, உனக்கு இல்லை என்பதை தான் அவங்க என்ன செய்யறாங்க, வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. நவுசுபில்லா மின்ஹா. எத்தனை மக்கள் தண்ணீர் இல்லாமல், உணவு இல்லாமல், மண்ணை எடுத்து சாப்பிடக்கூடிய ஒரு அவல நிலை இன்னைக்கு காசால இருக்கு அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய காரணம் இஸ்ரேலும் அமெரிக்கா. நவுசுபில்லா மின்ஹா. அந்த மக்கள் சிந்திய ஒவ்வொரு இரத்தத்திற்கும் இந்த இஸ்ரேலும் அமெரிக்காவும் பதில் சொல்லி ஆக வேண்டும். அல்லாஹ்வுடைய தண்டனை அவர்கள் மீது எப்ப வேண்டுமானாலும் இறங்கலாம்.
அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய குரலுக்கு பயந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா? அவர்களுக்கும் இறைவனுக்கும் மத்தியில எந்த திரையும் கிடையாது. அவங்க எப்படி துவா செஞ்சாலும் அந்த துவா உடனே கபூலாகும். அதற்குண்டான தண்டனையை நீ எதிர்பார், அதற்குண்டான அழிவையும் வேதனையும் நீ எதிர்பாரு அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்திற்கே மனிதாபிமானம் போதித்தவர்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம்களிலே சிறந்த முஸ்லிம் யார் தெரியுமா? யாரு தன்னுடைய நாவினாலோ கரத்தினாலோ பிறருக்கு நோய் தராமல் இருக்கிறானோ அவன்தான் சிறந்த முஸ்லிம் என்று சொல்லி இருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மனிதாபிமானம்னா என்ன, மனிதாபிமானத்தோடு எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் நாம் வாழப்போவது எத்தனை வருடம், எத்தனை காலம் இந்த உலகத்தில் நாம் வந்து உயிரோடு இருப்போம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது அப்ப ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் மீது இரக்கம் உள்ளவனா நடக்க வேண்டும், மிருகத்தனத்தோடு நடக்கக்கூடாது. இன்னைக்கு ஐந்தறிவு படித்த ஜீவன்கள்ட்ட கூட இந்த இரக்க குணம் இருக்கு, மனிதாபிமானம் இருக்கு. ஆனா ஆறறிவு படித்த மனிதனாகிய உனக்கு இல்லையே இந்த இரக்க குணம். அதுதானே மிகப்பெரிய ஒரு கை சேதமே. நாளைக்கு அல்லாட்ட போய் நம்ம வந்து நிற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் பயமும் இருந்தா நீ இப்படிலாம் ஆடுவியா, இப்படிலாம் அநீதம் செய்வியா? அல்லாஹ் அல்லாஹ் எப்போ வந்து எப்படி பிடிப்பான்னு யாருக்குமே தெரியாது. அவன் பிடிக்க ஆரம்பிச்சானா யாராலையுமே தாங்க முடியாது. அப்படி இருக்கும் அல்லாஹ்வுடைய பிடி. அதை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது இன்ன பத்துஷ ரப்பிக்கல ஷதீத், நிச்சயமாக உனது இறைவனுடைய பிடி கடுமையா இருக்கும் என்று நபி நீங்கள் கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது? உலகத்துல வாழும்போது மனிதாபிமானத்தோடு தான் வாழ வேண்டும். மனிதாபிமானத்தோடு வாழ வேண்டும். இல்லாதப்பட்ட மக்களுக்கு நாம் வந்து வாரி வழங்க வேண்டும். மனிதாபிமானத்தோடு வாழ்வோம். உணவின்றி நீரின்றி தவிக்கக்கூடிய மக்களுக்கு நாம் என்ன செய்வோம்? உணவுகளை வழங்குவோம். அதன் மூலமா இறை அருளை பெறுவோம். மனிதாபிமானத்தோடு வாழ்ந்து மனிதாபிமானத்தோடு மரணிக்கக்கூடிய அந்த உயர்வான பாக்கியத்தையும் நசீபையும் தௌஃபீக்கையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.